ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மீனா ஸ்ருதி ரோகிணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரோகிணி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் இவ்வளோ சீக்கிரமாக வருவீங்கன்னு நினச்சி பார்க்கல, முத்து வந்து உங்கள் அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டால் தான் வருவீங்கன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீனா வந்து சொல்கிறாங்க, முத்து வந்து அவங்க அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டால் அவங்க அப்பா என்கிட்ட மன்னிப்பு கேட்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ரோகிணி வந்து சொல்கிறாங்க, அப்போ ஸ்ருதி அப்பா வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ருதி சொல்கிறாங்க, எங்கள் அப்பா மேலேயும் தப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணிக்கு வந்து ஒரு மாதிரி மொக்கையாயிடுது. முத்து மனோஜ் ரவி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த ஒய்ஃபுங்களை வந்து புரிஞ்சிக்கவே முடியாது, எப்போ எப்படி நடந்துப்பாங்கன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரவிக்கு வந்து ஸ்ருதி கால் பண்றாங்க. ரவி வந்து ஓடி போயிடுறாரு. ரோகிணி வந்து மனோஜ்க்கு கால் பண்றாங்க. மனோஜ் ஓடி போயிடுறாரு. முத்து வந்து மீனாவுக்கு கால் பண்றாங்க. எல்லாருமே அவங்க ஒய்ஃப் வந்து அவங்க ஹஸ்பண்டை ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, நீ மட்டும் கூப்பிடல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்க மாடியில தானே தூங்க போறேன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நீ என்ன ஃபோன் பண்ணி கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ஃபோன் கட் பண்றாரு. மீனா கால் பண்ணி முத்துவை கூப்பிடுறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. மீனா வந்து பூ விற்கிறதுக்காக வெளில போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. விஜயாவும் ஸ்ருதி அம்மாவும் பேசிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ரெண்டு மூலம் பூ கேட்டு வராங்க. விஜயாவுக்கு வந்து ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கு பூ அளக்குறதுக்கு. பூ அளந்து கொடுக்குறாங்க. சுதா வந்து கிண்டல் பண்றாங்க, சூப்பரா பூ அளக்குறீங்க, எனக்கும் ஒரு இரநூறு ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜயாவுக்கு வந்து ரொம்ப இன்சல்ட்டிங்கா இருக்கு, புலம்புறாங்க. ரோகிணி வந்து ஐடியா கொடுக்குறாங்க, கார்பரேஷனுக்கு கால் பண்ணி நம்ம சொல்லலாம் ஆண்டி, இந்த மாதிரி டிஸ்டர்பா இருக்குன்ட்டு, அவங்க வந்து வண்டியை தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜயா வந்து ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. Thank you.